ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டைம் பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு மணி தான் ஆகுது. எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். பயங்கரமாக இருக்குது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், காற்றும் மழையும். உங்களுக்கு இருட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அஞ்சு மணிக்கே இப்படி இருக்குது பாருங்கள். மரம்லாம் சாயிற அளவுக்கு காற்று. ஆஹா, இங்கே பாருங்க. இவன் லியோ வேற இங்கே பாருங்க. லியோ இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு. சேவல் பயந்து உள்ளே போகுது. கோழி ஆல்ரெடி உள்ளே போயிருச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்க எப்படி இருக்குன்னு. அப்பா, மழை வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்படிதான் இருக்கு. அப்பா, பயங்கர காற்று. பார்த்தீங்களா? இருட்டு எடுத்துருச்சு அப்படியே. ஆ, அங்கேக்கும் இங்கேக்கும் வித்தியாசம். அங்கே பாருங்க, மழை மேகம் எப்படி போகுதுன்னு பாருங்க. செம்ம டிஃப்ரெண்ட்டுங்க. அப்பா, எப்படி ஒரு கருமேகம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பயங்கரமா வேகமா போயிட்டு இருக்கு. ஆ, போயிட்டு இருக்கு, மூவ் ஆகுது தெரியுதா? மூவ் ஆன் ஆயிட்டு இருக்கு. இங்கே இந்த மேல இருக்க லேயரும் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். அப்படியே இதை ஆஃப் பண்ணுங்க. அப்பா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பயங்கரமா இருக்கு. இதை ரசிக்கிறதா இதை பார்த்து பயப்படுறதான்னு தெரியல, அந்த ரேஞ்சில் இருக்கு. கோழிங்க எல்லாம் பயந்து. கோழி பிடிச்சாச்சா? சின்ன கோழியெல்லாம் பிடிச்சாச்சா?
ஆ
அப்பா, பயங்கரமா அந்த மேகம் வந்து சீக்கிரமா மூவ் ஆன் ஆகுறது தெரியுது.
அப்படியே நில்லு. என்ன இந்த கதவை பாரு. ஆ, உள்ள ஒண்ணு.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கரண்ட் போயிருச்சு, இருட்டாயிடுச்சு. ஆஹா, மழை வர ஆரம்பிச்சிருச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், மழை வர ஆரம்பிச்சிருச்சு.
லியோ உள்ள வா.
Bye friends.